ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குபேரனுக்கு பிடித்த ஐட்டங்களில் இதுவும் ஒன்றுங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? ஊறுகாய் தானுங்க. மாங்காய் இஞ்சி கிடச்சிதுங்க. இப்போ அது தோல் சீவி துருகி எடுத்து வச்சுட்டு அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடாயில் ஒரு 200 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்திக்கிங்க. கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் இஞ்சி துருவில் 2 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த நல்லெண்ணெய் வாசத்தில் மாங்காய் இஞ்சி வதங்கும் போது ஒரு மணம் வரும் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துட்டுனுங்க. இப்போ இந்த கொஞ்சமாக எண்ணெய்க்குள்ளே சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. காரத்துக்கு வந்து வரமிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் நான் சேர்த்திட்டேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக ஊறுகாய்க்குங்க கல்லுப்பு தான் சேர்த்திக்கணும். இப்போ தேவைக்கான அளவு நான் கல்லுப்பு சேர்த்திட்டேன். சேர்த்தி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேனுங்க. அப்புறம் பெரிய எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சுருந்தேன், அந்த கரைசல் திக்காக சேர்த்திக்கலாம். புளிப்பு பத்தலைன்னா மறுபடியும் நான் வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாங்க. நான் அந்த மாதிரி தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் கொதித்து நல்லா எண்ணெயில் சுருண்டு வதங்கி வரட்டுங்க. தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். வீட்டில் விதவிதமான ஊறுகாய்கள் இருந்தால் குபேரனுக்கு பிடிக்கும், குபேரன் வாசம் செய்வாருன்னு நான் ஒரு கேள்விப்பட்ட விஷயங்க. இந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து கடைப்பிடிக்கலாங்க. நாட்டு சர்க்கரையும் நான் கொஞ்சம் வெல்லமும் ரெண்டுமே சேர்த்திட்டுனுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா இது சேர்த்திக்கிங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அது சேர்த்தி நல்லா கலக்கி விடலாம். புளிப்பு பத்தலை, மறுபடியும் புளிக்கரைசல் இருந்ததுங்க சேர்த்திக்கிறேன். இப்போ புளிக்கரைசலும் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு 5 நிமிஷம் கத கதன்னு வெந்து வரட்டுங்க. நான் தட்டு போட்டு மறுபடியும் மூடி வச்சிடுறேன். பசியை தூண்டிங்க, நல்லா ஜீரணமாவதுக்கு இந்த ஊறுகாய் பயன்படுங்க. அதனால தான் கல்யாண விருந்தில் கண்டிப்பாக இந்த ஊறுகாய் இருக்குங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. அன்றைக்கி ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.